ஹலோ சார், வணக்கம் சார். நான் பிலால் நத்தத்துலேருந்து ஆர்டர் பண்ணேன் சார். பார்த்தேன், குழுவில் பார்த்தேன். காலையிலேருந்து கொஞ்சம் வேலை சார் அதிகம். வந்து பார்த்துட்டு ஈவினிங்க்கு மேலே பதிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன் சார். இப்போ ஆட்டு பண்ணை, நம்மளோட ஆட்டு பண்ணை நல்லபடியாக போயிட்டுருக்கு சார். குறைஞ்சது வந்து இப்போ நம்ம ஆட்டு பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ஒரு 20 ஆடு 25 ஆடு பக்கத்தில் தான் வாங்கினேன். வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிறத எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணேன். அப்புறம் வந்து ஒரு 20 ஆடு வாங்கினேன். அதுக்கப்புறம் சரி நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் வந்து மொத்தம் வந்து 100 ஆடு, அதுக்கப்புறம் வந்து 4 கெடா இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். 4 கெடாவில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஜமுனாபரி, தலச்சேரி, அதுக்கப்புறம் வந்து ஜமுனாபரி கிராஸ் பிரீடு, இந்த மாதிரி 4 கெடா டிஃப்ரெண்ட்டாக வாங்கியிருந்தேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வாங்கியிருந்தேன். அது எனக்கு இங்கே நல்லா மூவபிள் ஆனது வந்து ஜமுனாபரி எனக்கு நல்லா மூவ் ஆச்சு. செம்மறி ஆடு போட்டிருந்தேன், ஒரு 20 செம்மறி ஆடு போட்டிருந்தேன். செம்மறி ஆடு வந்து எப்படி நான் பிளான் பண்ணி போட்டேன் அப்படின்னோம்னா மேக்ஸிமம் 1 இயர் வளர்க்குறது. செம்மறி ஆடு வளர்த்து அதை வந்து பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணுறது, பக்ரீத்துக்கு மட்டும் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அது வளர்த்தது. அது வந்து கண்டினியூவாக வந்து என்கிட்ட 2 பேஜ் எடுக்க முடிஞ்சிச்சு. 2 தடவை வந்து செம்மறி ஆடு வந்து பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணி இது பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து மேய்ச்சல் நிலங்கள் ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னோம்னா மேய்க்க அலோவ் பண்ணுறதுல இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் வந்தனால 1 இயர் போன வருஷம் வந்து செம்மறி ஆடு வாங்காமல் வந்து செம்மறி ஆடு கொஞ்சம் இப்படி வாங்காமல் அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளாடு வந்து வளர்க்குறது வந்து நம்ம குட்டியை வந்து தரமான குட்டியை வாங்கணும். குட்டியாக வாங்கி வளர்க்குறதுல வந்து லாபம் நமக்கு கம்மி. நம்ம ப்ரீடிங் எடுத்து வளர்க்கணும் அப்படின்னோம்னா நம்ம வந்து மேக்சிமம் வந்து கொஞ்சம் சினையாக இருக்கிற மாதிரி வாங்கணும். குட்டியை வாங்குறது வந்து ஒரு ஆடு வந்து சினையாக இருக்கிற மாதிரி வெயிட் போட்டு வாங்கணும் அப்படின்னா 25 கிலோ 30 கிலோ பக்கத்தில் 2 பல்லுக்கு மேலே இருக்கணும். 4 பல்லு போட்டிருக்கணும். இல்லை 4 பல்லுக்கு மேலே போச்சு அப்படின்னோம்னா நல்லா தரமான ஆடுகளாக இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னோம்னா நம்ம அந்த மாதிரி ஆடுகளாக செலக்ட் பண்ணோம் அப்படின்னோம்னா நம்மகிட்ட வந்தவொடனே வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துல நமக்கு அந்த நம்மளோட பண்ணையோட வளர்ச்சி நமக்கு கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நம்ம குட்டியாகவே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னோம்னா அது வந்து ரொம்ப நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிரும். கேட்டிங்கன்னா குட்டியாக நம்ம இப்போ வாங்குகிறோம் அப்படின்னோம்னா குட்டியாக வாங்குகிறோம், அந்த குட்டியை வந்து நம்ம சூழ்நிலைக்கு உடனே வளர்ந்து வராது. அது ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துருக்கும். நம்மளோட சூழ்நிலையை வந்து நம்ம வந்து அவங்க மேய்ச்சலில் விட்டு வளர்த்திட்டு நம்மகிட்ட பண்ணைக்கு கொடுத்தாங்க அப்படின்னோம்னா அது வந்து 75% வந்து கரெக்டாக வராது. நம்மளும் அது மேய்ச்சல் முறையில் தான் விடணும்.
குட்டிகளையும் தாயையும் வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னம்னாலும் வளர்க்கும் போது வந்து பிரித்து பிரித்து வச்சு வளர்க்கக்கூடாது. அது வந்து நிறையா ஃபார்மில் சொல்லுவாங்க. நான் வந்து அப்படி தான் ஆரம்பத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னம்னா, என்னோட பண்ண தவறுகள் எல்லாமே வந்து எனக்கு இனிஷியல் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆச்சு, அதிகமாக லாஸ் ஆச்சு. அது வந்து என்னென்னு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, ஒரு 3 மாசத்துல வந்து குட்டிகிட்ட இருந்து பிரிச்சிட்டேன். தாய்கிட்ட இருந்து குட்டிகளை பிரித்து தனித்தனி குட்டியை வந்து தனியாக பிரித்து வளர்க்கும் போது அது எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா, பால்குடி ஏக்கத்தை மறந்து ரொம்ப ஒரு குட்டி நர நரன்னு ஆகி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி, அதாவது குட்டையாகவே இருக்கும், ஏஜ் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்ம டிஃபால்ட்டு அதிகமாக வரும். நம்ம அப்படி வளர்க்குறதுனால நம்ம வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, தாயாடுகளாக வாங்கிக்கிறது நல்லது. இல்லை பட்ஜெட் வந்து நம்ம கம்மியாக தான் இருக்குது அப்படின்னோம்னா, சின்ன ஆடு வந்து நமக்கு வந்து 2 குட்டிக்கு மேலே குட்டியே போட்டாலும் அந்த 2 குட்டியை வந்து நம்ம தனியாக எடுத்து குட்டியிலே வித்துறணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த 2 குட்டியை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும், குட்டியை இது பண்ணி பண்ண முடியும். அதுக்கடுத்து என்ன அப்படின்னோம்னா, ஆட்டுக்கு வந்து இறை நம்ம என்ன தீவன மேலாண்மை அப்படின்னு பார்த்தோம்னா வைங்களேன், ஆடு ஃபுல்லாக இப்போ நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், ஆடு வளர்க்குறோம் அப்படின்னோம்னாலும் காலையில் நேரம் வந்து ஒரு 9 மணி 10 மணிக்கு வந்து கோ4 வந்து ஒரு 30%, கோ4 வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஏபிஎன் கரணை வாங்கி அதுதான் இப்போ போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து கோ4 போகிறனால நமக்கு என்னென்ன ஃபால்ட்டு வருது அப்படின்னோம்னா, அதிகமாக செனக்கிளையுது. அதுக்கப்புறம் வந்து அதோட செரிமான சக்தி அதுக்கு ஆக மாட்டேங்குது, சீக்கிரம் வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது கோ4 போடுறனால. இது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம், சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் வருது நமக்கு. அதனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, கோ4 வந்து ஒரு 30% சும்மா லைட்டாக கோ4 மட்டும் போட்டுக்கிட்டு கோ 31, அதுக்கப்புறம் வந்து வேலி மசாலா அதிகமாக போடணும். வேலி மசாலில் தான் வந்து ஆடு வந்து உடம்பு ஏறுறதுக்கு பெருசாக காரணமாக இருக்கிறது. வேலி மசால், அகத்தி, குட்டி ஆடுகளுக்கு வந்து தனியாக சூபா புல், இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம இது பண்ணணும் தனியாக. அந்த ஏபிஎன் கருணைகள் அது கிடச்சிச்சின்னா வாங்கி அது பயிரிடுங்க. கோ4 கோ5 அப்படின்னோம்னா அது வந்து இப்போ வரக்கூடிய காலங்களில் இனிமேல் புதுசாக வைக்கிறவங்க வந்து கோ4 கோ5 வந்து போட வேண்டாம். ஏபிஎன் அந்த கருணைகளை வாங்கி அது போடுங்க. அதுக்கப்புறம் வந்து வேலி மசாலா அதிகமாக போடுங்க. சூபா புல், அகத்தி, கிளிசிட்டீரியா, இந்த இதெல்லாம் அதிகமாக போட்டுட்டு இது வந்து எப்படி அப்படின்னோம்னா ஆடுக்கு வந்து வெயிட் பார்த்து கொடுக்குறோம் இந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து 2 நாள் 3 நாள் போடுங்க. இப்போ புதுசாக ஃபார்ம் ஆரம்பிக்கிறவங்க வந்து ரெகுலராக கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. அது சாப்பிட்டு மிச்சம் வைக்காத அளவுக்கு நீங்கள் அதுக்கு போட்டுக்கிட்டே இருங்க. இப்போ காலையில் ஒரு நேரம், மதியம் ஒரு நேரம் போடுங்க. ஆடு காலையில் ஒரு நேரம் போடுறீங்க, தீவனம் போடுறீங்க அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் மதியம் ஒரு நேரம் கம்மி கம்மியாக போடுங்க. அது சாப்பிட்டு வேஸ்ட் ஆக்காத அளவுக்கு தீவனத்தை போடுங்க. 2 நேரம் போட்டுடுறீங்க அப்படின்னோம்னா ரெண்டை வந்து மதியத்துக்கு மேலே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா காலையில் ஒரு நேரம் போடுவேன், அப்புறம் மதியம் ஒரு கொஞ்சம் நேரம் போட்டு எல்லா ஆட்டும் அவுத்து விட்டுருவேன். கீழே கீழே அவுத்து விட்டு கீழே வந்து ஒரு தொட்டி இருக்கும், அதில் வந்து குச்சி புண்ணாக்கு வாங்கி மொத்த ஆட்டுக்கு எத்தனை ஆடு இருக்கோ 2 கிலோ 2.5 கிலோ இந்த மாதிரி போட்டு ஃபுல்லாக போட்டு நல்லா தண்ணியில் கலக்கி வச்சு கீழே விட்டுறது. அதுக்கப்புறம் அந்த ஆடு வந்து கீழே வந்து ஒரு 2:30 மணி 3 மணி முடிய கீழேயே தான் சுற்றிட்டு இருக்கும். அங்கங்கே நிழல்ல உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னோம்னா இந்த தேக்கு மர இலை, குமிழ் மரம் இலை அதெல்லாம் இருக்குது. அதெல்லாமே வந்து வெட்டி வெட்டி ஆட்டுக்கு அப்படி போட்டுறது. அப்படி நம்ம போட்டோம் அப்படின்னோம்னா அது மேய்ஞ்சிக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கும். அப்படி 4 மணிக்கு மேலே வந்து தீவனம் தண்ணி குடிச்சதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலே வந்து பக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் இடம் இருக்குது. அதில் வந்து ஃபுல்லாக அப்படியே கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிக்கிட்டு நான் வந்து எப்படி அப்படின்னா ஒரு 5 மணிக்கு மேலே தான் மேய்க்கவே போவேன். ஈவினிங் 5 மணிக்கு மேலே மேய்க்க போனேன் அப்படின்னோம்னா ஒரு 6:30 மணி முடிய மேய்ச்சோம் அப்படின்னோம்னா அப்போதைக்கு நல்லா நின்று மேயும் வெள்ளாடுக. நல்லா நின்று மேயும். 60 ஆடு, ஒரு குட்டி ஆடுக, சின்ன ஆடுகள்லாம் அந்த பெரிய பெரிய கெடா, அப்புறம் கொஞ்சம் சேட்டை பண்ணுற கெடாக எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அது இங்கேயே கட்டி போட்டு அதுக்கு தனியாக இறைய போட்டு போயிடுவேன். அந்த பெரிய பெரிய பொட்டையாடுகளும் என்ன பண்ணுவேன் அப்படின்னோம்னா பொட்டையாடுகளும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுற பக்கத்தில் வெள்ளாமை போட்டிருக்காங்க, அந்த வெள்ளாமை காட்டுக்குள்ளே போயிடும். அதெல்லாமே வந்து ஃபுல்லாக நம்ம கயிறு போட்டு காலில் கட்டி அப்படி கொண்டு போவேன். ஃபுல்லாக கொஞ்ச நேரம் ஒரு 1.5 மணி நேரம் மேய்ச்சிட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு கொஞ்சம் மேய்ச்சல் சரியாக மேயலை அப்படின்னோம்னா தீவனம் அறுத்து வச்சுருந்தோம்னா இறை போடுவேன். அப்படி இல்லை அப்படின்னோம்னா ஏதாவது கோவா புல் ஒரு மரம் 2 மரத்தை வெட்டி அப்படியே கட்டி போடுவேன் உள்ளே. அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ஒரு நாளைக்கு பண்ணுறது அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மெடிசனில் இப்போ வந்து 2 மாதத்துலேருந்து ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி அப்படின்னோம்னா, இப்போ குட்டி பிறக்குது அப்படின்னோம்னா 2வது மாதம் இதுலேருந்து பூச்சி மருந்து வந்து ரெகுலராக வந்து 2 மாதம் குட்டிக்கு வந்து ஒரு 2 ml அல்லது 3 ml பூச்சி மருந்து. 3வது மாதம் பூச்சி மருந்து இது வந்து ஃபென்மெண்டாசோல், அல்பண்டாசோல், ஐவர்மெக்டின் இந்த 3 மருந்தையுமே வந்து ஒரு தடவை இது கொடுத்தோம் அப்படின்னோம்னா ஃபென்மெண்டாசோல் கொடுத்தோம்னா அடுத்த தடவை ஐவர்மெக்டின், அதுக்கப்புறம் வந்து ஃபென்மெண்டாசோல், அல்பண்டாசோல், ஐவர்மெக்டின் இந்த மூணையுமே மாற்றி மாற்றி சைக்கிள் ரொட்டேஷனில் கொடுக்கணும். இது வந்து 2 மாதம். அதுக்கப்புறம் 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சுன்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த பூச்சி மருந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பூச்சி மருந்து கொடுக்கணும். சினையாக இருக்கும்போது நிற சினையாக, அதாவது சின்ன, அதாவது 4 மாதம் சினைக்கு வந்து நம்ம கொடுக்கலாம், அதனால ஒன்றும் கிடையாது. இளம் செனை பிடிக்கிறதுக்கு வந்து 1 மாதம் கழித்து கொடுத்தோம்னா போதுமானது. இப்போ செனை பிடிக்குது ஒரு மாதம் தான் அது செனை பிடிச்சி அப்படின்னோம்னா அதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு மெடிசனுமே கொடுக்கக்கூடாது. நீங்கள் சப்போஸ் ஏதோ ரொம்ப முடியாத சூழ்நிலை அப்படின்னோம்னா அதுக்கு வந்து மெடிசன் கொடுக்கலாம். மேக்ஸிமம் இன்ஜெக்ஷன் போடுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். சினையாக இளம் சினையாக இருக்கும்போது, ஏன்னா செனை கலைஞ்சிரும். நம்ம செனை கலைஞ்சிச்சு அப்படின்னோம்னா ரொம்ப லாஸ் வந்து அதிகமாகும் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து 2 மாதம் கழிச்சு தான் செனை பிடிக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ வந்து ரெண்டாவது 3 பூச்சி மருந்து வந்து 3 கொடுத்துட்றோம் அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் வந்து பிபிஆர் வேக்சினேஷன் 6 மாதத்துக்கு ஒரு தடவை. அது 6 மாதம், அதாவது எப்படி அப்படின்னா பிபிஆரும் இடிஏ இது 2 தான் நான் போடுறேன். நான் பிபிஆர் வேக்சினேஷனும் இடிஏ வேக்சினேஷனும் வந்து இப்போ இது வந்து மழைக்காலத்துக்கு முன்னாடி பிபிஆர் போடுவேன். அதுக்கப்புறம் மழை நான் போட்டதுலேருந்து அங்கிட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு இடிஏ, இந்த 2 வேக்சினேஷன் தான் நான் போடுறது ரெகுலராக. நான் இதுதான் நான் போட்டுட்ருக்கேன். இந்த 2 வேக்சினேஷன் மட்டும் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு போதுமானது. ஒவ்வொருத்தவங்க ஏரியாவில் வந்து டாக்டர், வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டோம் அப்படின்னோம்னா சொல்லுவாங்க, வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல அம்மைக்கான தடுப்பூசி அதிகமாக போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம டாக்டர்கிட்ட கேட்டோம் அப்படின்னோம்னா மேக்ஸிமம் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்தபடி வேக்சினேஷன் போட்டுக்கலாம். நமக்கு வந்து பிபிஆர் ரெகுலராக போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் லாஸ்ட்டு 1 இயராக வந்து இடிஏவும் ஜாயின் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் குட்டி போட்ட ஆட்டுகளுக்கு வந்து குட்டி ஆடு போட்டவனே, இப்போ இன்னைக்கு ஆடு குட்டி போட்டுச்சு அப்படின்னோம்னா எக்ஷாப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது, மெடிசன் இருக்குது. அது வந்து ஆயுர்வேதிக் தான். அது வந்து 20 ml. இப்போ குட்டி போட்டுச்சு அப்படின்னோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு 10 ml. அதுக்கு அடுத்து ஒரு இப்போ மதியம் அப்படின்னோம்னா நைட்டு ஒரு 3 வேளையாக பிரித்து 10 10 ml அதுக்கு எக்ஸ்ட்ரா அப்புறம் அந்த மெடிசன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னோம்னா அடுத்த ஒரு மாதம் அந்த 40 நாளில் வந்து திரும்ப சூட்டுக்கு வந்து சினையாகும். இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ரெண்டாவது வந்து மாசிக்கொடி தள்ளுறது வந்து கொஞ்சம் சீக்கிரம் மாசிக்கொடி தள்ளிடும். உள்ளே இருக்கிற கசடு கிசடு எல்லாமே வெளியில் வந்துடும். எக்ஸ்ட்ராப்பர் வந்து அது கொஞ்சம் முக்கியமாக எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. அது போட்டோம் அப்படின்னோம்னா நல்லது. ஒன் டைம் வந்து எனக்கு மாசிக்கொடி போடாமல் இருந்துச்சு. ஒரு நாள் ஆயிடுச்சு மாசிக்கொடி போடாமல். அதனால் எக்ஸ்ட்ராப்பர் அப்போ தான் வந்து போட்டேன். போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த ஒரு மெடிசன் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து குட்டி போட்ட ஆடுகளுக்கு வந்து தனியாக கொஞ்சம் கேர் எடுத்து அந்த புண்ணாக்கு, வேலி மசால் கொஞ்சம் அதிகமாக, கோவாப்புல் இந்த மாதிரி இது கொடுத்தோம் அப்படின்னா பால் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாலோட உற்பத்தி அதிகமாக இருக்கனால நல்லா ஆடுகளும் கொஞ்சம் நல்லா அதிரகத்தமாக வரும் குட்டிகளும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரேட்டுக்கு நம்ம விற்கிறதும் வந்து கொஞ்சம் நம்ம வெயிட் போட்டு விற்கிறது ரொம்ப இதுதான் வந்து கரெக்டான ஒரு இது. வெயிட் போட்டு சேல்ஸ் பண்ணையில் இருக்கிறவங்க வெயிட் போட்டு சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னோம்னா தான் வந்து நமக்கு ப்ராஃபிட் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாருமே மேக்ஸிமம் வெயிட் போட்டு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு பாருங்கள். நான் வந்து வெயிட் போட்டு தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஆடு வளர்க்கும் போது வந்து சுற்றி வேறு வந்து இந்த ப்ளீச்சிங் பவுட்ரு அப்புறம் இந்த மாதிரி இது போட்டு கொஞ்சம் மழை காலத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மழை காலத்தில் கொஞ்சம் நம்ம இறைச்சல் அடிக்காமல் இருக்க இந்த மாதிரி குளிர் டைமில் நைட் டைமில் கொஞ்சம் தீ இந்த மாதிரி கனகனன்னு இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கணும். மழை காலத்தில் குளிர் காலத்தில் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மெடிசனில் வந்து கழிச்சல் எப்போ எந்த ஆடு போகும் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக தெரியாது. அதனால் வந்து கழிச்சலோட டேப்லெட் வந்து மேக்சிமம் வந்து அதிகமாக வச்சுக்கணும் நம்ம. இப்போ வந்து கழிச்சலுக்கான மெடிசன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே வந்து நமக்கு இத்தனை ஆடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா இருக்குது. நல்லா இப்போ வந்து பி காம்ப்ளெக்ஸும் கழிச்சலுக்கான மருந்தும் வந்து ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நல்லா இருக்குது. உடனே கேட்குது. இப்போ கழிச்சல் வருது அப்படின்னோம்னா உடனே நமக்கு 3 மணி நேரத்தில் சடனாக கேட்குற அளவுக்கு இதாக இருக்குது. அந்த மெடிசன் நல்லா இருக்குது. மற்றபடி வந்து இந்த பூச்சி மருந்து எதுவுமே நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கி போட வேண்டாம். அது வந்து அவ்வளோ சரியாக கேட்காது. அது மட்டும் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் புழுக்கை, அந்த புழுக்கை வச்சு மதிப்பு கூட்டுற வேலைகள் வந்து இன்னமேன்னு தான் வந்து செய்கிறதா இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து ஒரு 3.5 அடி ஆழம், ஒரு 14 அடி நீளத்துக்கு ஒரு குழி எடுத்தேன். அகலம் வந்து ஒரு 5 அடி. அது குழி எடுத்து அதில் ஃபுல்லாக புழுக்கையை போட்டேன். ஒரு 4 மாதம் கழித்து எடுத்து பார்த்தேன், அந்த அளவுக்கு சரியாக மக்களை. அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து எடுத்து பார்த்தேன், ஓரளவுக்கு மக்கி இருந்துச்சு. எடுத்து காட்டுகளுக்கு போட்டேன். அது மண் வந்து சைடில் சைடில் ஃபுல்லாக விழுந்து ஒரு மாதிரி எனக்கு இதாயிருச்சு. எல்லாம் புழுக்கையும் மண்ணும் கலக்கிறனால ரொம்ப இதாயிருச்சு. இப்போ தான் அதுக்கான வேலைகள் பார்த்துட்ருக்கேன். நல்லா 3.5 அடி ஆழத்தை வந்து என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, கீழே வந்து லைட்டாக ஒரு அரை கலவையாக போட்டு தளத்தை போட்டு சுற்றி வேறு ஹாலோ பிளாக்கு கல்லில் போட்டு எடுத்து அதுக்குள்ளே வந்து கீழே வந்து சார் சொன்ன மாதிரி செல்வ சிங்கப்பூர்லேருந்து சார் சொன்ன மாதிரி கீழே வந்து மாட்டுச்சாணமும் இலதலைகளும் அதுக்கப்புறம் ஆட்டு புழுக்கையும் இதையும் போட்டு மண்புழு ஒரு 1 கிலோ அல்லது 2 கிலோ வாங்கி உள்ளே விட்டு மண்புழு உரம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் டிசைட் பண்ணி இன்னும் ஒரு 10 நாள் 20 நாளில் வேலையை முடிக்கிற அளவில் பார்த்துருவேன். அதுக்கப்புறம் வந்து புழுக்கையும் வந்து அதிகமாக இருக்குது. நான் அப்படியே எடுத்து காட்டில் போட்டுட்டு இருந்தேன். களைகள் வந்து அதிகமாக முளைக்கிறது மாதிரி தெரியுது எனக்கு. புழுக்கைகளில் வந்து அப்படியே போட்டனால ஏதாவது மண்புழு உரமாக்கி போடணும். இந்த மாதிரி தான் போடலான் இருக்கேன். இது வந்து ஏதாவது இன்னும் சரியாக செய்யணும் அப்படின்னு ஏதாவது தவறுகள் இருந்தால் என்னென்னு பார்த்து சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். பார்த்து சொல்லுங்கள்.